ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சமூக நீதி சமூக நீதி அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டாலின் வந்து பேசிட்டு வராரு. ஸ்டாலின் யாருக்குமே வந்து உண்மையாக இல்லை, சமூக நீதிக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை. இப்போ ஸ்டாலின் வந்து தன்னை வந்து பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு அப்படிலாம் வந்து சொல்கிறாரு. பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்களாம் சமூக நீதிக்காக வந்து போராடினவங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்டாலின் வந்து அதெல்லாம் எதுவுமே அவர் வந்து பண்ணுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனத்தை, குற்றச்சாட்டை வந்து திமுக அரசு மேலேயும் ஸ்டாலின் மேலேயும் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து வச்சிருக்காரு. அவர் என்ன பேசினார் அப்படிங்கிற முழு வீடியோ இப்போ நம்ம வந்து பார்ப்போம்.
அதனால என்ன இருக்குது?
தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடுங்கிறத வச்சு கவர்னர் விமர்சிச்சு பேசியிருக்காரு.
எதுங்க?
தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடும் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. எந்த அடிப்படையில் சொல்றாருன்னு சொல்லி கவர்னர் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேள்வி கேட்டு விமர்சனங்கள் ஓடிட்டு இருக்கு.
அதான் இப்ப முதலமைச்சர் சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. முதலமைச்சர் என்னதான் செஞ்சுட்டு வர்றாரு? தினம் ஒரு ஒரு ஷோ தான் நடத்திட்டு இருக்கிறாரு. இப்ப என்ன கடைசி நிமிஷத்துல இன்னும் ஒரு நாலு மாதம் ஆட்சியில இருக்க போறாங்க. இப்ப திட்டங்கள் கொடுக்குறாங்க, இப்ப அறிவிப்பு போடுறாங்க. என்ன நடக்க போகுது அறிவிப்புகள்லாம்? உண்மையா இல்ல. முதலமைச்சர் உண்மையா கிடையாது, எதுக்கும் உண்மையா கிடையாது. நாங்க வந்து தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய பையன் சொல்ற முதலமைச்சர் அவங்க பேரை சொல்றது கூட தகுதி இல்லைன்னு நான் சொல்றேன். நான் சமூக நீதிக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இவங்கெல்லாம் சமூக நீதிக்கு நின்றவர்கள். இவங்க பேர் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் சமூக நீதிக்கு அடித்தளம் வகுத்தவர்கள். நான் கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன், எது சம்பந்தமே இல்லைன்னு ஒரு பொய் சொல்றாருன்னா இவருக்கு சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கப்போ எப்படி பேசலாம் இவர் பத்தி?
மத்திய அரசு தானே எடுக்க சொல்றாங்க.
நான் இப்ப நான் என்ன சொல்லி நான் விளக்கம் சொன்னேன். சென்சஸ் வேற, சர்வே வேற. நாங்க கேட்குற சர்வே தான் கேட்கிறோம். சர்வே வந்து பஞ்சாயத்து தலைவரோட எடுக்கலாம். Indian Statistic Act two thousand eight survey எடுக்க சொல்றோம் நாங்க. சர்வேலையும் டேட்டா கிடைக்கும், சென்சஸ்லயும் டேட்டா கிடைக்கும். சென்சஸ்ல கிடைக்கிற டேட்டா வந்து மேக்ரோ டேட்டா, தலை எண்ணுவாங்க. சர்வேல கிடைக்கிற டேட்டா தான் முக்கியமான டேட்டா. அது மாநில அரசு தான் எடுக்க முடியும், மத்திய அரசு எடுக்க முடியாது. மாநில அரசு இந்த துல்லியமான ஒரு டேட்டா தர தரவுகள் வந்து, அதாவது ஒரு வீட்டுக்கு போனா எழுபது கேள்விகள் கேட்கணும் ஒவ்வொரு வீட்லையும். தமிழ்நாடு ரெண்டு கோடி வீடு இருக்கு. ரெண்டு கோடி வீட்லையும் போய் ஒவ்வொரு வீட்லையும் போய் எழுபது கேள்விகள் கேட்டு எத்தனை பேர் இருக்காங்க, எந்த மதத்தை சார்ந்த, எந்த ஜாதி, எந்த பிரிவு, எத்தனை நபர்கள் இருக்காங்க, சொந்த வீடா, குடிசை வீடா, வாடகை வீடா, வீட்டுல கரண்ட் இருக்குதா, பாத்ரூம் இருக்குதா, வீட்டுல எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, அரசு வேலையா, தனியார் வேலையா, பட்டதாரிகள் இருக்காங்களா, பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, இதெல்லாம் வந்து கணக்கெடுப்பு நடத்தினா மாநில அரசு நடக்கும். மத்திய அரசு இந்த கணக்கு நடத்த முடியாது. அதுதான் நாங்க கேட்கிறோம். அதுதான் கர்நாடகா நடத்துறாங்க, ஆந்திராவிலையும் தெலுங்கானா, ஒரிசா, பீகார்ல இந்த கணக்கெடுப்பு நடத்துறாங்க. இதை வச்சுதான் சமூக நலத்திட்டங்களை கொடுக்குறாங்க. இதை வச்சுதான் இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறாங்க. இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது இதுதான். இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்போ பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க, பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு. அதுல மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கு. தேவேந்திர வேளாளர், அருந்ததியர், ஆதிதிராவிடர் இருக்காங்க. அதுல எழுபத்தெட்டு உட்பிரிவுகள் இருக்கு. அந்த எழுபத்தெட்டு உட்பிரிவுகள் யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல எப்படி தெரியும்? கணக்கு நடத்தணும். எம்பிசியில நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு. அதுல யார் அதிகமா எடுத்துட்டு போறாங்க, யாருக்கு கிடைக்கல, யார் சுத்தமா கிடைக்கல, யாருக்கு கொஞ்சம் கிடைக்குது எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு தான். பிசியில நூத்தி நாற்பது சமுதாயம் இருக்கு. அதுல யாருக்கு கிடைக்கல, யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு கிடைக்க வைக்கிறது தான் சமூக நீதி. அதுக்கு கணக்கெடுப்பு வரணும். அது நான் நடத்த மாட்டேன், எனக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய்ய சொல்ற முதலமைச்சர் பார்த்திருக்கீங்களா?
எப்படி பொய் சொல்லுவார் சட்டமன்றத்தில்? சட்டமே இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டுல நாடாளுமன்றத்தில் இயற்றிய சட்டம் இருக்குது. இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு, Indian Statistic Act two thousand eight இருக்கு. அப்புறம் எப்படி திருப்பி திருப்பி ஒரு பொய்யை சொல், ஏன் என்ன பயம் ஸ்டாலினுக்கு, முதலமைச்சருக்கு? கணக்கெடுப்பு நடத்த என்ன ஆயிட போகுது?
சார் சார் ராமதாஸ் ஐயா எப்படி இருக்காங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
உடல்நிலை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கார், நல்லா இருக்கார்,
ஆஹ் திருமாவளவன் வந்து இன்னைக்கு வந்து நலம் விசாரிச்சிருக்காங்க.
இன்னைக்கு
நல்லதுதான்.
எதிரெதிர் விபத்துல இருந்து
ஏங்க இது வந்து இது வந்து ஒரு ஒரு யாருக்கு உடல் நலம் சரியில்லைன்னா அரசியல் கடந்து எல்லாமே இப்போ பார்க்கறது தானே.
சார், நாற்பத்தோரு பேர் மரணத்தை எதிர்கட்சிகள் வந்து சாதகமாக்கி Vijay ஆதரவு பெற முயற்சிக்கிறாங்க குற்றச்சாட்டு இருக்கு சார்.
புரியல.
கரூர்ல நடந்த நாற்பத்தி ஒரு பேர் மரண சம்பவத்தை எதிர்கட்சிகள் வந்து Vijay ஆதரவு பெறுவதற்காக ஒரு சூழ்நிலையை மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுனா அதுனா எதிர்கட்சியில் Vijay க்கு ஆதரவு பெறுகின்ற சூழல் உருவாக்குறதா எனக்கு புரியல எனக்கு.
Vijay மீதான இதை அரசியலாக்கி கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான
தேர்தல் கூட்டணி.
அதெல்லாம் அது அதாவது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இது வரட்டும், விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து failure of the state government ஒரு பக்கம். அடுத்தது வந்து அரசியல் கட்சிகளும் அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும். அடுத்தது பொதுமக்களும் பொறுப்பாக நடந்துக்கணும்.
சார் இருபத்தாறு இருபத்தாறு தேர்தல் களம் எப்படி இருக்கும் உங்களுடைய?
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். நல்லா சூடாக இருக்கும். பார்க்க பார்க்க தானே போறீங்க.
அதிமுக பாஜக கூட்டணியில பாமக இடம்
இந்த இந்த கூட்டணி சம்பந்தமா, இந்த தேர்தல் சம்பந்தமா இன்னும் கொஞ்சம் விரைவில் ஒரு முடிவெடுப்போம், உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
சார், அரசு கேபிள்ல புதிய தலைமுறை.
ஆ அது நேற்று கூட சொன்னேன் நான், அதில் நேற்று சொல்லியிருக்கேன். அதாவது இந்த கரூர் சம்பவத்தை உண்மையான செய்திகளை சொன்ன புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வந்து அரசு கேபிள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது கோழைத்தனமா நான் பார்க்கிறேன். இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்போ நடந்த ஒரு நிகழ்வுல அவரும் இதே தான் சொன்னார், இதே வார்த்தை தான் சொன்னார். அப்போ அதிமுக கோழைத்தனம்னு சொன்னார். இப்போ இவர் மட்டும் நம்ம சொல்லணும் கோழைத்தனம், இவர் இவரும் பண்றாரு, செய்தாரு, தப்பு இல்லை. நீங்க தைரியமா சந்திங்க. அது ஏன் ஒரு ஒரு ஊடகத்தை வந்து நீங்க ஏன் புறக்கணிக்கிறீங்க? நன்றி.